பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. நம்ம தினமும் ஒரு இபாதத்தை பார்க்கிறோம். இன்னைக்கு சஃபர் மாதத்துடைய பிறை ஒன்றாக இருக்கு. பொதுவாக சஃபர் மாதம் அப்படின்னு வந்துட்டாவே இது ஒரு துரதிருஷ்டவசமான மாசம்னு நினைச்சுப்பாங்க. நிறைய காரியங்களை, நல்ல காரியங்களை இந்த மாசத்துல செய்ய மாட்டாங்க. அதை பற்றியெல்லாம் உங்களுக்கு நான் தெளிவா ஒரு வீடியோ போடுறேன். அந்த மாதிரி எதுவுமே நம்மளுடைய மார்க்கத்துல சொல்லப்படவே இல்லை. இந்த சஃபர் மாசத்தை பத்தி நிறைய தவறான புரிதல்கள் இருக்கு, தவறான செயல்முறைகள்லாம் இருக்கு. அதையெல்லாம் இன்ஷா அல்லாஹ் இனி வரக்கூடிய நாட்கள்ல நம்ம நாளைக்கு போடலாம். இன்னைக்கு நம்ம பார்த்தோம்னா இந்த முதல் நாள் வருது, நம்ம ஒரு மாதம் ஆரம்பிக்குதுன்னா அல்லாஹ்விடத்துல இந்த மாதம் பரக்கத்து இல்லை, இது வந்து மோசமான மாசம், இதுல எது செஞ்சாலும் வந்து நமக்கு உருப்படியாகாது அப்படின்லாம் சொல்றதை விட்டுட்டு ஒரு மாதம் ஆரம்பிக்கும் போது யா அல்லாஹ் எனக்கு இந்த மாதத்துல நீ உதவி புரிவாயாக, என்னுடைய காரியத்தை நீ நேரான வழியில் நடத்தி தருவாயாக, எனக்கு நீ லேசானதை வந்து தந்தருள்வாயாக, எனக்கு நீ வெற்றியை தந்தருள்வாயாகன்னு சொல்லிட்டு அல்லாஹ்விடத்துல கேட்கணும். அதை விட்டுட்டு அல்லாஹு படைத்த நாளை பழிப்பதற்கான, குறை சொல்வதற்கான அனுமதி எந்த மனிதர்களுக்கும் கொடுக்கப்படலை. அப்ப இந்த மாசத்தை நீங்க பரக்கத்து இல்லாத மாசம்ட்டு நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க. அதை விட்டுட்டு இந்த மாதத்துல நமக்கு பரக்கத்தை கொடுக்கணும், அருளை கொடுக்கணும், உதவியை கொடுக்கணும், செய்வதெல்லாம் வெற்றியை கொடுக்கணும்னு சொல்லி அல்லாஹ்விடத்துல வலியுறுத்தி துவா ஓதி இந்த மாதத்தை நம்ம தொடங்கணும். ஒவ்வொரு மாதத்தையும் நம்ம துவாக்களை ஓதி நம்ம தொடங்குவதுதான் ரொம்ப சிறந்தது. அதுல வந்து பார்த்தா இன்னைக்கு நம்ம ஒரு அற்புதமான துவாவை ஓத போறோம். இது வந்து அறிவிப்புகள் எல்லாம் பார்க்கக்கூடிய ஒரு சிறப்பான துவா. அந்த துவா பாத்தீங்கன்னா இந்த சமயத்துல ஓதும் போது அதனுடைய சிறப்பு வந்து பார்த்தா இந்த நாட்களையும் நம்ம பெற்றுக்கொள்ள முடியும். அந்த துவா தான் யா ஹையு யா கையுமு பி ரஹ்மத்திக அஸ்தகீசு அஸ்லிஹ்லி சஹ்னி குல்லஹு வலா தக்ல்னி இலா நப்சி தர்ஃபத்தன் ஐன். இந்த துவால பாத்தீங்கன்னா எத்தனை விஷயம் இருக்குன்னு பாருங்க. முதல்ல யா ஹையு யா கையுமு, அல்லாஹுவே வந்து உயிர் உள்ளவன் நிலையானவன் சொல்லக்கூடிய இரண்டு இஸ்முகள் இருக்குது. அதுக்கப்புறம் பிரஹ்மத்திக அஸ்தகீசு, அல்லாஹ்விடத்துல உன்னுடைய உதவியை கொடுன்னு சொல்லி நம்ம உதவியை தேடுறோம். அப்ப வந்து இந்த மாசத்துல வந்து நமக்கு எல்லாமே நல்லதா நடக்கும்னு சொல்லிட்டு அல்லாஹ்விடத்துல உதவி கேட்கிறோம். அதுக்கப்புறம் அஸ்லிஹ்லி சஹ்னி குல்லஹு, என்னுடைய ஒவ்வொரு காரியத்தையும் நீ லேசாக்குன்னு கேட்கிறோம். எனக்கு இந்த காரியத்துல எல்லாம் இந்த மாசத்துல வந்து பிரச்சனை வரக்கூடாது, பரக்கத்தா இருக்கணும், எது நான் செஞ்சாலும் லேசா இருக்கணும் அப்படிங்கக்கூடிய அர்த்தமா வந்து நம்ம கேட்கிறோம். அடுத்தது எந்த நொடியிலும் என்னை வந்து என்னுடைய ஆத்மாவின் பொறுப்பிலே விட்டு விடாதே, அதாவது நப்சுல வந்து விட்டுட்டு அந்த நப்சுடைய தீங்கின் காரணமாக நான் நேர்வழியிலிருந்து தவறி போறதற்கான வாய்ப்பை ஏற்படுத்தாதேன்னு சொல்லிட்டு அல்லாஹ்விடத்துல கேட்கிறோம். அப்ப நமக்கு வந்து ஷைத்தானும் ஒரு தீங்கு கொடுப்பான், நப்சும் தீங்கு கொடுக்கும். அந்த தீங்குகளை விட்டும் நம்ம பாதுகாப்பு கேட்கிறோம். நிறைய நேரங்கள்ல நம்ம தவறான வழியை தேர்ந்தெடுத்து பரக்கத்து இல்லாம போறதுக்கு காரணமே அந்த நப்சுடைய தீங்கு. அப்ப அந்த தீங்கை விட்டும் பாதுகாப்பு கேட்கிறோம். அப்ப அல்லாஹுடைய இஸ்மு இருக்குது, அல்லாஹ்விடத்துல உதவி கேட்கிறோம், அல்லாஹ்விடத்துல காரியத்துல லேசு கேட்கிறோம், இன்னும் வந்து அல்லாஹ்விடத்துல நப்சின் தீங்கை விட்டு பாதுகாப்பு கேட்கிறோம்.
இந்த துவாவை நீங்க ஓதிக்கோங்க. அதிகமான முறை வந்து நம்ம துவாவை வலியுறுத்தி ஓதுவது சிறந்தது. ஒரு 40 முறையாவது நீங்க ஓதி விட்டு போங்க. கேட்ட கையோடு அமல் செய்வதுதான் ரொம்ப சிறப்பு. அதனால இப்ப நாம் அனைவருமே சேர்ந்து ஒரு 40 முறை ஓதலாம். அதனுடைய பலனையும் பெற்றுக்கொண்டு போகலாம். தினமுமே நம்ம போடக்கூடிய துவாக்கள்ல ரொம்பவே சிறப்பான துவாக்கள் தான், ஹதீசுகள்ல கொடுக்கப்பட்ட துவாக்கள் தான். அதை எடுத்து நீங்க வளமையாக ஓதிவாங்க. இப்ப நம்ம துவா ஓதிக்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. மற்றவங்களும் பார்த்து ஓதி பலனடையட்டும். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். யா ஹய்யு யா கய்யூம் பிரஹ்மதிக அஸ்தகீசு அஸ்லிஹ்லி சஹ்னி குல்லஹு வலா தக்கில்னி இலா நஃப்சி தர்ஃபத்தன் ஐன். யா ஹய்யு யா கய்யூம் பிரஹ்மதிக அஸ்தகீசு அஸ்லிஹ்லி சஹ்னி குல்லஹு வலா தக்கில்னி இலா நஃப்சி தர்ஃபத்தன் ஐன். யா ஹய்யு யா கய்யிமு பிரஹ்மதிக அஸ்தகீசு அஸ்லிஹ்லி சஹ்னி குல்லஹு வலா தக்கில்னி இலா நஃப்சி தர்ஃபத்தன் ஐன். யா ஹய்யு யா கய்யிமு பிரஹ்மதிக அஸ்தகீசு அஸ்லிஹ்லி சஹ்னி குல்லஹு வலா தக்கில்னி இலா நஃப்சி தர்ஃபத்தன் ஐன். யா ஹய்யு யா கய்யிமு பிரஹ்மதிக அஸ்தகீசு அஸ்லிஹ்லி சஹ்னி குல்லஹு வலா தக்கில்னி இலா நஃப்சி தர்ஃபத்தன் ஐன். யா ஹய்யு யா கய்யிமு பிரஹ்மதிக அஸ்தகீசு அஸ்லிஹ்லி சஹ்னி குல்லஹு வலா தக்கில்னி இலா நஃப்சி தர்ஃபத்தன் ஐன். யா ஹய்யு யா கய்யிமு பிரஹ்மதிக அஸ்தகீசு அஸ்லிஹ்லி சஹ்னி குல்லஹு வலா தக்கில்னி இலா நஃப்சி தர்ஃபத்தன் ஐன். யா ஹய்யு யா கய்யிமு பிரஹ்மதிக அஸ்தகீசு அஸ்லிஹ்லி சஹ்னி குல்லஹு வலா தக்கில்னி இலா நஃப்சி தர்ஃபத்தன் ஐன். யா ஹய்யு யா கய்யிமு பிரஹ்மதிக அஸ்தகீசு அஸ்லிஹ்லி சஹ்னி குல்லஹு வலா தக்கில்னி இலா நஃப்சி தர்ஃபத்தன் ஐன். யா ஹய்யு யா கய்யிமு பிரஹ்மதிக அஸ்தகீசு அஸ்லிஹ்லி சஹ்னி குல்லஹு வலா தக்கில்னி இலா நஃப்சி தர்ஃபத ஐன். யா ஹய்யு யா கய்யிமு பிரஹ்மதிக அஸ்தகீசு அஸ்லிஹ்லி சஹ்னி குல்லஹு வலா தக்கில்னி இலா நஃப்சி தர்ஃபத ஐன். யா ஹய்யு யா கய்யிமு பிரஹ்மதிக அஸ்தகீசு அஸ்லிஹ்லி சஹ்னி குல்லஹு வலா தக்கில்னி இலா நஃப்சி தர்ஃபத்தன் ஐன். யா ஹய்யு யா கய்யிமு பிரஹ்மதிக அஸ்தகீசு அஸ்லிஹ்லி சஹ்னி குல்லஹு வலா தக்கில்னி இலா நஃப்சி தர்ஃபத ஐன். யா ஹய்யு யா கய்யிமு பிரஹ்மதிக அஸ்தகீசு அஸ்லிஹ்லி சஹ்னி குல்லஹு வலா தக்கில்னி இலா நஃப்சி தர்ஃபத்தன் ஐன். யா ஹய்யு யா கய்யிமு பிரஹ்மதிக அஸ்தகீசு அஸ்லிஹ்லி சஹ்னி குல்லஹு வலா தகில்னி இலா நஃப்ஸி தர்ஃபதன் ஹைன். யா ஹய்யு யா கய்யிமு பிரஹ்மதிக அஸ்தகீசு அஸ்லிஹ்லி சஹ்னி குல்லஹு வலா தகில்னி இலா நஃப்ஸி தர்ஃபதன் ஐன். யா ஹய்யு யா கய்யிமு பிரஹ்மதிக அஸ்தகீசு அஸ்லிஹ்லி சஹ்னி குல்லஹு வலா தகில்னி இலா நஃப்ஸி தர்ஃபதன் ஐன். யா ஹய்யு யா கய்யுமு பிரஹ்மதிக அஸ்தகீசு அஸ்லிஹ்லி சஹ்னி குல்லஹு வலா தகில்னி இலா நஃப்ஸி தர்ஃபதன் ஐன். யா ஹய்யு யா கய்யுமு பிரஹ்மதிக அஸ்தகீசு அஸ்லிஹ்லி சஹ்னி குல்லஹு வலா தகில்னி இலா நஃப்ஸி தர்ஃபதன் ஐன். யா ஹய்யு யா கய்யுமு பிரஹ்மதிக அஸ்தகீசு அஸ்லிஹ்லி சஹ்னி குல்லஹு வலா தகில்னி இலா நஃப்ஸி தர்ஃபதன் ஐன். யா ஹய்யு யா கய்யிமு பிரஹ்மதிக அஸ்தகீசு அஸ்லிஹ்லி சஹ்னி குல்லஹு வலா தகில்னி இலா நஃப்ஸி தர்ஃபதன் ஐன். யா ஹய்யு யா கய்யுமு பிரஹ்மதிக அஸ்தகீசு அஸ்லிஹ்லி சஹ்னி குல்லஹு வலா தகில்னி இலா நஃப்ஸி தர்ஃபதன் ஐன். யா ஹய்யு யா கய்யிமு பிரஹ்மதிக அஸ்தகீசு அஸ்லிஹ்லி சஹ்னி குல்லஹு வலா தகில்னி இலா நஃப்ஸி தர்ஃபதன் ஐன். யா ஹய்யு யா கய்யுமு பிரஹ்மதிக அஸ்தகீசு அஸ்லிஹ்லி சஹ்னி குல்லஹு வலா தகில்னி இலா நஃப்ஸி தர்ஃபதன் ஐன். யா ஹய்யு யா கய்யுமு பிரஹ்மதிக அஸ்தகீசு அஸ்லிஹ்லி சஹ்னி குல்லஹு வலா தகில்னி இலா நஃப்ஸி தர்ஃபதன் ஐன். யா ஹய்யு யா கய்யுமு பிரஹ்மதிக அஸ்தகீசு அஸ்லிஹ்லி சஹ்னி குல்லஹு வலா தகில்னி இலா நஃப்ஸி தர்ஃபதன் ஐன். யா ஹய்யு யா கய்யுமு பிரஹ்மதிக அஸ்தகீசு அஸ்லிஹ்லி சஹ்னி குல்லஹு வலா தகில்னி இலா நஃப்ஸி தர்ஃபதன் ஐன். யா ஹய்யு யா கய்யிமு பிரஹ்மதிக அஸ்தகீசு அஸ்லிஹ்லி சஹ்னி குல்லஹு வலா தகில்னி இலா நஃப்ஸி தர்ஃபதன் ஐன். யா ஹய்யு யா கய்யிமு பிரஹ்மதிக அஸ்தகீசு அஸ்லிஹ்லி சஹ்னி குல்லஹு வலா தகில்னி இலா நஃப்ஸி தர்ஃபதன் ஐன். யா ஹய்யு யா கய்யுமு பிரஹ்மதிக அஸ்தகீசு அஸ்லிஹ்லி சஹ்னி குல்லஹு வலா தகில்னி இலா நஃப்ஸி தர்ஃபதன் ஐன். யா ஹய்யு யா கய்யிமு பிரஹ்மதிக அஸ்தகீசு அஸ்லிஹ்லி சஹ்னி குல்லஹு வலா தகில்னி இலா நஃப்ஸி தர்ஃபதன் ஐன். யா ஹய்யு யா கய்யிமு பிரஹ்மதிக அஸ்தகீசு அஸ்லிஹ்லி சக்னி குல்லஹு வலா தக்கில்னி இலா நஃப்சி தர்ஃபத்தன் ஐன். யா ஹய்யு யா கய்யுமு பிரஹ்மதிக அஸ்தகீசு அஸ்லிஹ்லி சக்னி குல்லஹு வலா தக்கில்னி இலா நஃப்சி தர்ஃபத்தன் ஐன். யா ஹய்யு யா கய்யுமு பிரஹ்மதிக அஸ்தகீசு அஸ்லிஹ்லி சக்னி குல்லஹு வலா தக்கில்னி இலா நஃப்சி தர்ஃபத்தன் ஐன். யா ஹய்யு யா கய்யுமு பிரஹ்மதிக அஸ்தகீசு அஸ்லிஹ்லி சக்னி குல்லஹு வலா தக்கில்னி இலா நஃப்சி தர்ஃபத்தன் ஐன். யா ஹய்யு யா கய்யுமு பிரஹ்மதிக அஸ்தகீசு அஸ்லிஹ்லி சஹ்னி குல்லஹு வலா தக்கில்னி இலா நஃப்சி தர்ஃபத்தன் ஐன். யா ஹய்யு யா கய்யுமு பிரஹ்மதிக அஸ்தகீசு அஸ்லிஹ்லி சஹ்னி குல்லஹு வலா தக்கில்னி இலா நஃப்சி தர்ஃபத்தன் ஐன். யா ஹய்யு யா கய்யிமு பிரஹ்மதிக அஸ்தகீசு அஸ்லிஹ்லி சஹ்னி குல்லஹு வலா தக்கில்னி இலா நஃப்சி தர்ஃபத்தன் ஐன். யா ஹய்யு யா கய்யிமு பிரஹ்மதிக அஸ்தகீசு அஸ்லிஹ்லி சஹ்னி குல்லஹு வலா தக்கில்னி இலா நஃப்சி தர்ஃபத்தன் ஐன். யா ஹய்யு யா கய்யிமு பிரஹ்மதிக அஸ்தகீசு அஸ்லிஹ்லி சஹ்னி குல்லஹு வலா தக்கில்னி இலா நஃப்சி தர்ஃபத்தன் ஐன்.